கோவளம் தனியார் அமைப்பு மூலம் பதினைந்து லட்சம் மதிப்பில் ஆயிரம் குடும்பங்களுக்கு வீடு வீடாக சென்று நிவாரணம் வழங்கியது பாதிக்கப்பட்ட மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், குழந்தைகளுக்கு புத்தாடை என பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கியது கண் கலங்கியவாறு பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் பகுதியில் சேர்ந்த எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் ஜே சுந்தர் தலைமையில் பெஞ்சால் புயலால் மிகவும் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டம் அரசூர் கிராமம், ஆழங்குப்பம், காரப்பட்டு, இருவேல்பட்டு கிராமம் உள்ளிட்ட கிராம மக்களுக்கு உதவி புரியும் நோக்கில் எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் நிறுவனத்தின் தலைவர் ஜே சுந்தர் கடந்த வாரம் பாதிக்கப்பட்ட இடங்களை நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு உதவி செய்ய முன்வந்தனர். பின்னர் எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் தனியார் அமைப்பு மூலம் கோவளம் பகுதி இளைஞர்கள், பெண்கள் ஒன்றிணைத்து சுமார் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவி வழங்கியுள்ளனர். இதில் அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட அனைத்து வகையான மளிகைப் பொருட்கள், படுக்க பாய், போர்வை மற்றும் பள்ளி சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகம், ஸ்கூல் பேக், லஞ்ச் பாக்ஸ், குழந்தைகளுக்கு புத்தாடைகள் என அரசூர் கிராமம், ஆழங்குப்பம், காரப்பட்டு, இருவேல்பட்டு கிராமம் உள்ளிட்ட கிராம மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நேரடியாக பகுதிக்கு சென்று ஒவ்வொரு வீடாக நிவாரணப் பொருட்களை வழங்கியதுடன் அன்றைய தினம் அவர்களுக்கு தேவையான சிற்றுண்டி வழங்கி மகிழ்ந்தது அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அரசு தரப்பில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க இருப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் வாழ்வாதாரத்தை தொலைத்து கதிகலங்கிய நிலையில் தவித்த மக்களுக்கு கோவளம் பகுதியைச் சேர்ந்த எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனம் தலைவர் சுந்தர் முன்வந்து சொந்த செலவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்கியது அப்பகுதி மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் சிலர் ஆனந்த கண்ணீருடன் உதவிப் பொருட்களை வாங்கி சென்றது காண முடிந்தது. நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்ட ஊர் மக்கள் அப்பகுதி ஊராட்சி நிர்வாகம் கூட எந்த ஒரு நிவாரணமும் கொடுக்காத நிலையில் நீங்கள் கொடுத்தது தனியார் அமைப்பு நிறுவன தலைவர் ஜே சுந்தர் மற்றும் அவருடன் உதவியாக இருந்த கோவளம் ஊராட்சி இளைஞர்கள், நண்பர்கள், பெண்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனதார பாராட்டி வாழ்த்து மகிழ்ந்தனர். மேலும் தனியார் அமைப்பின் மூலம் கொடுக்கப்படும் நிவாரணப் பொருட்கள் அனைத்தும் பதினைந்து லட்சம் என்பதும் இதனை ஒட்டுமொத்தமாக எடுத்து அதனை கோவளம் நண்பர்கள் முப்பதிற்கும் மேற்பட்டோர் குழுவாக இணைந்து தொடர்ந்து நான்கு நாட்களாக இரவு பகல் பாராமல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான மளிகைப் பொருட்களை ஒரு அட்டை பெட்டியில் அடுக்கி அதனை இரண்டு லாரிகளின் மூலம் கொண்டு சென்று அப்பகுதி மக்களுக்கு வழங்கினார். இதில் பழுதடைந்த சாலையில் வாகனம் செல்ல முடியாத சூழ்நிலையில் கூட ஒருபுறம் சாலை சீரமைக்கும் பணி, மறுபுறம் அங்குள்ள இளைஞர்களுடன் இணைந்து ஒவ்வொரு அட்டை பெட்டிகள் மற்றும் அரிசி மூட்டைகளை மாறி மாறி தூக்கி சென்றவாறு அப்பகுதியில் உள்ள குட்டியானை மற்றும் டிராக்டர் மூலமாக பாதிக்கப்பட்டு வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்த்தது குறிப்பிடத்தக்கது.